இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறீங்கிறத சொல்கிறேன். இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான ஒரு நாள் ஜூலையில் வர இருக்கு. ஜூலையில் இருபத்தி ஆறாம் தேதி ரொம்பவே அற்புதமான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பத்தாம் நாள். கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை ஆடியில் வரக்கூடிய ஸ்பெஷல் சனிக்கிழமை. ஆடியில் எல்லாமே ஸ்பெஷல் தான், இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆடியில் வரக்கூடிய இந்த நாள் சனிக்கிழமை சந்திர தரிசனமானது வருது. சந்திர தரிசனம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு சந்திரனுடைய அந்த பாசிட்டிவ்னால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு உச்சமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த உங்கள் ராசிக்கு இந்த சந்திர தரிசனத்திலிருந்து சாதகமான விஷயங்கள் என்ன நடக்கும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் அப்படிங்கிறதுனால ஆடியில் வரக்கூடிய மூன்றாம் பிறை அன்னைக்கு இதை நீங்கள் பண்ணிங்கன்னா, அதாவது சந்திரனை நீங்கள் பார்த்தீங்கன்னா வறுமை நீங்குமா? ஸோ எப்படி அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ எப்படி அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு எதில் சாதகமான பலன் கிடைக்கும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியனை வணங்குவது நல்லதில்லை. அதுபோல் மாலை நேரம் எப்பொழுதுமே விஷ்ணுவுடைய நேரமாகும். அப்போது சந்திர தரிசனம் செய்வது நல்லது. அதிலும் அமாவாசைக்கு மூன்றாவது நாள் வரக்கூடிய சந்திர தரிசிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் ஆடி மாதம் மூன்றாம் பிறையானது வருது. அன்று மாலை நேரத்தில் மேற்கு திசையில் வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறையானது தெரியும். அமாவாசையுடைய மூன்றாவது தினம் சந்திர தரிசனம் ஆடியில் பார்த்து வணங்குறது சிறப்பு. அமாவாசை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் தெரியக்கூடிய நிலவு தான் மூன்றாம் பிறை என அழைக்கப்படுகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடி சந்திர தரிசனம் ரொம்ப விசேஷம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியாது. ஆனால் மூன்றாம் நாளான துவாததி திதியில் தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் சைனை அதிகமாக வெளிப்படுத்தும். அதனால தான் இந்த மூன்றாம் பிறையை பார்க்கறது ரொம்ப முக்கியங்கிறது சொல்லப்படுது.
ஆக்சுவலி ஒரு முறை விநாயகர் பெருமான் சிவனுடைய அதிகாரத்தை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் கடைசியாக பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதால் விநாயகருடைய திருவுருவை பார்த்து சிரித்தார். இதனால் கோபமுற்ற விநாயகர் பெருமான் உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகருடைய சாபத்தால் சந்திரனுடைய அழகு குன்றியது. பின் சந்திரனுடைய பொலிவு இழந்து விட்டார். இதனால் கவலை அடைந்த சந்திரன் சிவனை நோக்கி கடும் தவம் செய்தார். அந்த தவத்தின் விளைவாக தன்னுடைய பழைய அழகை பெற்றார். அப்படிதான் இந்த பிறை உருவானதாக வரலாறு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த பிறையை வந்து தரிசனம் செய்யும்போது இந்த மாதிரி தரிசனம் செய்தீங்கன்னா இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதனால் சனிக்கிழமை வரக்கூடிய பிறை தரிசனத்தை துலாம் ராசிக்காரங்க இந்த மாதிரி தரிசனம் பண்ணுங்க. இந்த நாளில் சந்திரனை பார்க்கும்போது கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்கினால் பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். அப்புறம் அமாவாசையுடைய மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காணக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பங்கிறது நீங்கும், கண் பார்வை தெளிவில்லாமல் இருந்ததுன்னா கண் பார்வை தெளிவாகும். மெயினாக ஆயுள் கூடும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் ஆயுள் கூடுவதற்கே துலாம் ராசிக்காரங்க நீங்கள் சந்திரனை தரிசனம் பண்ணணும். சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெற சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு நாம் சிறப்பு பூஜைகள் செய்யணும். ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை தானமாக கொடுக்கணும். அந்த மாதிரி மூன்றாம் பிறை தரிசனத்தில் நீங்கள் செய்யும்போது அதனால் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசனம் செய்தாலே சிவனை நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். இந்த மூன்றாம் பிறையை தரிசித்து வரக்கூடிய உங்களுக்கு வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்தோடு நீங்கள் திகழ்வீங்க. அதே போல் ஆடியில் சனிக்கிழமையோடு கூடி வருது இந்த டைம். இது மிக மிக சிறப்பான நாள். இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு பதினைந்து வரைக்குமே டைம் இருக்குது. ஆறு முப்பதுலேருந்து ஏழு பதினைந்து வரைக்குமே டைம் இருக்குது. அந்த நேரத்தில் சந்திர தரிசனம் காணுங்க. அடுத்த சந்திர தரிசனத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சந்திர தரிசனத்துடைய விசேஷம் என்று சொல்லப்படுது. அதாவது சிறப்பு என்பது சொல்லப்படுது. இப்போ உங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு திடீர் யோகம் உண்டாகுமா உண்டாகாதா, என்னது விஷயில சாதகமான பலன் கிடைக்கும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எதில் கவனமாக இருக்கணும், என்ன யோகம் உண்டாகும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த சந்திர தரிசனத்திற்கு பிறகு கிரகங்களுடைய பயிற்சி வந்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெரிந்து அதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர தரிசனத்திற்கு பிறகு வழக்கம் போல சாதகமாக நிறைய நல்ல யோகங்கள் தரும். அந்த மாதிரி தான் நாட்கள் இருக்கும். கடந்த சில நாட்களாக பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு அந்த நிலை நீடிக்கிறது. இதில் சுக்கிரன் மறைந்தாலும் கூட அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல சந்திரன் இருப்பதால் பெரிய யோகத்தை பெறுவீங்க. இதர கிரகங்களுடைய சஞ்சாரமும் நல்ல நிலையில் இருக்குது. அதனால் எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர தரிசனத்திற்கு பிறகு கண்டிப்பாக இதிலெல்லாம் சாதகமான பலன்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதுலெல்லாம் சாதகமான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதுலெல்லாம் சாதகமான பலன்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த சந்திர தரிசனத்திற்கு பிறகு பொற்காலமாக இருக்கும். விரும்பக்கூடிய இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. வேலையில் உங்கள் திறன் மேம்பட்டு ஆளுமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். அப்புறம் திடீர் அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நினைத்ததை கூட சுலபமாக செய்து முடிப்பீங்க. அதே சமயம் பொருளாதாரம் பொதுவாக திருப்தியாக இருந்தாலுமே திடீரென்று எதிர்பாராத தொகை கிடைக்கும். அதிர்ஷ்டம் மூலம் ஏதோ ஒரு வகையில் பெரிய முன்னேற்றம் இந்த டைம் உண்டாகும். காதல் மெயினாக உங்களுக்கு கைகூடும். சிங்கிளாக இருப்பவர்களுக்கு கூட காதல் திருமணம் நடக்க சாத்தியம் அதிகம் இருக்குது. குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு சாதகமாக பலன்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் துலாம் ராசிக்காரங்க இந்த சந்திர தரிசனத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. ஸோ எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சுட்டு அதில் கவனமாக இருங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு குடும்பம் மற்றும் கூட்டாளர் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சிறிய அளவுக்கு மனக்கசப்பு அல்லது புரிதல் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை நீங்கள் மெயினாக வந்து கன்சிடர் பண்ணுங்கள். குடும்ப வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். இருப்பினும் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் உண்டாகாது. ஸோ பயப்பட வேண்டாம். செவ்வாய் கேது சேர்ந்து இந்த டைம் சஞ்சரிப்பது இந்த கட்டத்தில் விரக்தியை ஏற்படுத்தும். இது தவிர பெரிய பாதிப்புகளை தராது. விரக்தி ஏற்படும் போதெல்லாம் எல்லாம் சரியாகும் அப்படிங்கிறத நீங்களே உங்களுக்கு ஆறுதலாக சொல்லிக்கோங்க. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவு ஆறுதல் கிடைத்திடும். ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட முழு பலனையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.